பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா தெய்வத்தை வணங்கி எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் குழுமியிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்து இந்த சிறப்பான பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே தலைமை உரையாற்றிய இந்த மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அறிவிச்சார் பி தங்கமணி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய டாக்டர் வி சரோஜா அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் கருப்பணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாமக்கல் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மக்களுடைய இதயங்களை வீற்றிருக்கின்றவர் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சர் பாஸ்கர் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி பொன் சரஸ்வதி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சர் ராஜா அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் அறிவிச்சர் PR Sundaram அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவிச்சர் சந்திரசேகர் அவர்களே, மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அறிவிச்சர் சேகர் அவர்களே, ராஜா அவர்களே, நடேசன் அவர்களே, கோபிநாத் அவர்களே, கருமணன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் தங்கமுத்து அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றுகின்ற கழகத்துடைய முன்னோடி நிர்வாகிகளே, இந்த தேர்தல் பிரச்சார தொடக்க விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கூட்டுறவு சங்க நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களை, தாய்மார்களை, விவசாயிகளை, தொழிலாளிகளை, பத்திரிகையாளர்களை, ஊடக நண்பர்களை, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, மாணவ செல்வங்களை அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை சமர்ப்பித்து இன்றைய தினம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கின்றன. இன்னும் ஒரு 4-5 மாத காலம் தான் இருக்கின்றது. அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளருக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி செய்யுங்கள்.
இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த நாட்டுக்காக உழைத்தார். இதே புரட்சித் தலைவி அம்மா வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்தார். இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். அதை இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதே மக்களுக்காக உருவாக்கிய இயக்கம் தான் மக்களுக்காக பாடுபடும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவர் குடும்பத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, இது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. திமுக கார்பரேட் கம்பெனி, அதுக்கு தலைவர், அதற்கு ஓனர் திரு ஸ்டாலின், குடும்ப உறுப்பினர்கள் டைரக்டர், இயக்குனர். அந்த குடும்ப உறுப்பினர் தான் அதிகாரத்துக்கு வர முடியும், பதவிக்கு வர முடியும். எவரும் பதவிக்கு வர முடியாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய இயக்கம், ஆலமரம் போல் ஜனநாயக கட்சி. உழைக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வரலாம். அங்கே இருக்கின்றவர் இங்கே நிச்சயம் வர முடியும் ஒரு காலத்திலே உழைத்தால். இயக்கத்திற்கும் தலைமைக்கு விசுவாசமாக இருந்து உழைத்தால் நிச்சயமான உயர்ந்த பதவி கீழே அமர்ந்தவர்கள் அத்தனை பேருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிற என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சரி, இதே புரட்சித் தலைவி அம்மாவும் சரி, இருவரும் தலைவர்கள் மக்களை பற்றியே சிந்தித்தார்கள். இன்றைக்கு மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், அப்படி செய்தால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், பொருளாதாரம் எப்படி மேலோங்கும், அதே நாட்டு மக்களுடைய அடிப்படை தேவைகளை எப்படி நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சிந்தித்து சிந்தித்து சிந்தனையில் உதித்த ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு இருவரும் தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு தந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படியா இருக்கின்றது? சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவிப்பார்கள், மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக வருவார்கள். அது குடும்ப உறுப்பினர் தான் பதவிக்கு வருவார்கள், மற்ற எவரும் பதவிக்கு வருவதற்கு விட மாட்டார்கள். அப்படிப்பட்ட இன்றைக்கு கட்சியை நாம் எதிர்நோக்கி சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில். அவை கவனமாக இருந்து நம்முடைய வேட்பாளருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்று சொன்னால், நீங்க பார்த்திருப்பீங்க, திமுக வந்தா நில அபகரிப்பு வந்துடும், திமுக வந்தா ரவுடிசம் வந்துடும், கட்ட பஞ்சாயத்து வந்துடும், மக்கள் நிம்மதியா வாழ முடியாது, தொழில் நிம்மதியா செய்ய முடியாது. இங்கே கடை வைத்திருக்கின்றார்களே மாமூல் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, கூட்டம் போட்டா மாமூல் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. இன்றைக்கு நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழுகின்றார் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே.
திமுக ஆட்சியில் அப்படி வாழ முடியுமா? போன் பண்ணி உடனே கேட்பார், எங்களுக்கு இவ்வளவு அனுப்புனா அனுப்பி ஆகணும், இல்லைன்னா அந்த கடை வச்சிருக்க முடியாது, அந்த தொழில் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு தேவையா? என்ன பாருங்க, ஒரு சுதந்திரமா இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. மாண்பு அம்மாவுடைய ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது. இன்றைக்கு இந்தியாவிலேயே சட்ட ஒழுங்கு சிறந்த, சட்ட ஒழுங்கு பேணி காப்பதிலே சிறந்த மாநிலமாக, முதன்மை மாநிலமாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்தியா டுடே என்ற நிறுவனம் தேசிய அளவில் சர்வே பண்ணாங்க, எந்த மாநிலம் சட்ட ஒழுங்கு சிறந்திருக்குது, அதை தேர்ந்தெடுத்து விருது கொடுப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். அந்த அடிப்படையில் போன ஆண்டு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து சட்ட ஒழுங்கு பராமரிப்பதிலே சிறப்பாக இருக்கின்றது, நிர்வாக திறமைமிக்க அரசு தமிழ்நாட்டிலே இருக்கின்றது, சட்ட ஒழுங்கை பேணி காக்கின்றது என்று நாம் விருதை வாங்கி இருக்கின்றோம். இதை எதற்காக சொல்லி சொன்னால், இன்றைக்கு 2021 வருகின்ற தேர்தலிலே அம்மா இல்லாமல் நாம் தேர்தலை சந்திக்கிறோம். இன்றைக்கு பல பேர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய ஆட்சி மீது அவதூறாக பேசுகிறார்கள். அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும். நம்முடைய இயக்கத்திலே இளைஞர் பட்டாளங்கள் எழுச்சியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இளைஞர் அதிகமாக உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். அதேபோல் பெண்கள் அதிகமாக இடம்பெற்றுள்ள இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான். நான் காலையில் இருந்து இப்பொழுது இரவு 9:30 மணி வரை சாப்பிட்ட நேரம் போக அவ்வளவு காலையில வந்ததிலிருந்து இப்பொழுது இரவு 9:30 மணி வரை உங்க நம்முடைய நாமக்கல் மாவட்டம் முழுவதும் சுற்றி வந்திருக்கிறேன். அவ்வளவு எழுச்சி பார்க்கிறேன், மக்களுடைய முகத்துல மகிழ்ச்சி பார்க்கிறேன். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவது உறுதி என்று நாமக்கல் மாவட்ட மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். நாமக்கல் என்று சொன்னாலே பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை என்று இருவரும் தலைவர் இருக்கின்ற பொழுது நிரூபித்து காட்டிய மாவட்டம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய நாமக்கல் மாவட்டம் 6 சட்டமன்ற தொகுதி அடங்கி இருக்கின்றது. 100க்கு 100% 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய ஆட்சியில் தான் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். எங்க மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்று மாண்பு அமைச்சர்களும் உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் கோரிக்கை வச்சார். நாமக்கல்ல மருத்துவக் கல்லூரி வேலையாகிட்டு இருக்குது, ஆயிட்டு இருக்குதா இல்லைங்களா?
அறிவிப்பு மட்டுமில்ல, அறிவித்துடனே அந்த பணியை துவக்கிடுவோம். சட்டக்கல்லூரி மாண்பு அமைச்சரும் உங்களுடைய எம்எல்ஏ கேட்டாங்க, அதுவும் கொடுத்தாச்சு. அந்த கட்டட பணியை ஆரம்பிக்க இருக்கிறோம். அது நில எடுப்பு இருந்த காரணத்தால அது சற்று காலதாமதாச்சு. அதையும் நாங்க தான் அறிவிச்சோம். சட்டக்கல்லூரியும் வரும், அங்க மருத்துவக் கல்லூரியும் வர இருக்குது, சட்டக்கல்லூரியும் வர இருக்குது. சாதாரண விஷயமா? திமுக ஆட்சியில் கொண்டு வர முடியுமா? இன்றைக்கு படித்த இளைஞர்கள் இருக்கின்றார்களே, இன்றைக்கு அரசு கல்லூரியை திறந்தா குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கலாம், மருத்துவ படிப்பு படிக்கலாம், சட்டம் பயிலலாம். ஆனா தனியார் கல்லூரிக்கு போனா ஃபீஸ் அதிகமாக கட்ட வேணும். அது அப்படி ஃபீஸ் கட்ட முடியாத இருக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த சிறந்த மாணவன் இருப்பான், திறமையானவன் இருப்பான். அப்படிப்பட்ட மாணவர்கள் சட்டம் பயில வேண்டும், மருத்துவம் பயில வேண்டும். அதற்காக இந்த நாமக்கல் மாவட்டத்திலே மாண்பு அம்மாவுடைய அரசு, என் தலைமையில் இருக்கின்ற அரசு இந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று, அமைச்சருடைய கோரிக்கை ஏற்று, சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை ஏற்று இன்னைக்கு பிரம்மாண்டமா இன்னைக்கு கட்டடம் நடந்துகிட்டு இருக்குது. அதே போல குடிநீர் திட்டம், நமக்குள்ளேயே இந்த நாமக்கலுக்கு குடிநீர் வேணும்னு கேட்டீங்க, அதையும் நிறைவேற்றுவதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு 256 கோடி ரூபாய் திட்டத்தில் என்ன அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 2018 அந்த பணி துவங்கணும், விரைவாக நிறைவேற்றப்படும். 24 மணி நேரமும் நாமக்கல் நகரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடை இல்லாத காவிரி நீர் கிடைக்கும். எந்த ஆட்சியில் கிடைச்சது? இன்னைக்கு ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு, அவருடைய ஆட்சியில் குடிநீர் கிடைச்சதா? இன்னைக்கு எல்லா பகுதியிலுமே, இங்க மட்டும் இல்ல, நாமக்கல் மட்டும் இல்ல, பள்ளிப்பாளையத்துக்கும் கொடுக்கிறோம், திருச்செங்கோட்டும் கொடுக்கிறோம், ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டம் 1000 கோடிக்கு மேல விரிவான திட்டங்களை தயாரிக்கப்படும். இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் பல்வேறு கூட்டுக்குடி திட்டத்தை உருவாக்குவதற்கு எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுத்து பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சில மாதங்களில் அந்த பணி நிறைவு பெற்று உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும் என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன். அதே போல இன்னைக்கு எங்க கனரக வாகனம் அதிகமா இருக்குது, நகரத்துக்குள்ள போய் போக முடியல, போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுது, விபத்துக்குள்ளாகிறது. அதற்கு புறவழிச்சாலை வேணும்னு கேட்டீங்க. அதற்காக 87 கோடி ரூபாய் நில எடுப்புக்கு மட்டும் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். நில எடுப்புக்கு 87 கோடி. அது கூட நேரம் அந்த புறவழிச்சாலை அமைச்சிருப்போம். நில எடுப்பதில் காலதாமதாவது, நில உரிமைதாரர் கொடுக்க மறுக்கிறாங்க, அதனால காலதாமதாவது. அதையும் விரைந்து செயல்பட்டு அந்த சாலைக்கு தேவையான நிலத்தை எடுத்து அந்த நிலை உரிமையாருக்கு இழப்பீட்டுத் தொகை கொடுத்து அவர்களுக்கும் சமாதானப்படுத்தி அந்த புறவழிச்சாலை அமைக்கின்ற பணியும் அம்மாவுடைய அரசு நிறைவேற்றி தரும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு நாமக்கல் இருந்து திருச்செங்கோட்டுக்கு சாலை அமைச்சு கொடுத்திருக்கிறோம். நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த பொழுது திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கலுக்கு அற்புதமான சாலை, திருச்செங்கோட்டிலிருந்து வந்தேன், பிரமாதமா இருக்கு. தேசிய நெடுஞ்சாலை கூட அப்படி கிடையாது. அற்புதமான சாலையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நாமக்கல் இருந்து மோகனூர் சாலை கொடுத்திருக்கிறோம். இப்போ நாமக்கல் இருந்து சேந்தமங்கலம் போறதுக்கும் டெண்டர் கொடுத்து விட்டாச்சு, அங்கேயும் சாலை அமைக்கிறோம். இதை எதற்காக சொல்லிட்டேன்னு சொன்னால், இன்றைக்கு நாமக்கலை சுற்றி இன்றைக்கு சாலைகளை விரிவாக்கம் செய்து அதிகமான வாகனம் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு நகரமாக உருவாக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு வேறு இங்கே இருந்து மற்ற ஊர்களுக்கு செல்வதற்கு எளிதாக சென்று வருவதற்கு, விபத்தில்லாமல் சென்று வருவதற்கு அற்புதமான சாலை கொடுத்த அரசு எங்களுடைய அரசு என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக 1540 நடுத்தர குடியிருப்பு வீடுகள் 150 கோடி ரூபாயில இந்த மாநகரத்தில், இந்த நாமக்கல் நகரத்தில் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஆக நிறைய திட்டங்கள் இந்த குறுகிய காலத்தில் 3 வருடம் 10 மாதத்துல இவ்வளவு திட்டத்தை நான் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். திமுக ஆட்சியில் நிறைவேற்றினாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். 2011க்கு முந்தி எப்படி இருந்தது நாமக்கல், 2011க்கு பிறகு 2020 வரை எப்படி இருக்குது சீர்தூக்கி பாருங்க, எடை போட்டு பாருங்க. எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று நீதிபதியாக இருந்து நீங்களே முடிவு செய்யுங்க. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரசாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு முன்னாலே பேசிய அருமை சகோதரர் நம்முடைய மாண்பு அமைச்சரோடு குறிப்பிட்டார், இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் 41%, அதுவும் ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த மாணவர் உழைக்கின்றார்கள், இரவுகள் மாறாமல் உழைக்கின்றவர்கள், விவசாயி, தொழிலாளி, ஏழை தொழிலாளி, அவர்களுடைய குடும்பம் சார்ந்தவர். அவள் பெற்றெடுத்த குழந்தை மருத்துவக் கல்விக்கு போக வேண்டும். ஐயா, நீ மருத்துவக் கல்விக்கு போக வேண்டும் என்று சொன்னால் இப்ப இருக்கிற நிலையில போகாது. கடந்த ஆண்டு அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் 6 பேர் தான் நீட் தேர்வில் பாஸ் பண்ணி மருத்துவ இடம் கிடைச்சது. ஆகவே இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற 41% மக்களுக்கு வெறும் 6 இடம் தான் கிடைச்சது. ஆகவே நான் எண்ணினேன், நானும் அரசு பள்ளியிலே படித்த காரணத்தினாலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற பெரும்பாலான மாணவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற காரணத்தினால் ஆகவே அவர் நீட் தேர்விலே போட்டியிட்டு மற்றவர்களோடு மதிப்பெண்கள் பெற முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட மாணவர்களும் மருத்துவ கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக, மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு உள்ஒதுக்கீடு 7.5% ஒதுக்கீடு செஞ்சு இந்த ஆண்டு 313 பேர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறாங்க. 92 பேர் பல் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறாங்க. இது வரலாற்று சாதனை. திமுக ஆட்சியில் நடந்துதான். எண்ணி பாருங்க. இதற்கு முன்பு கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நுழைவுத் தேர்வு உணர்ந்தார். அப்பவும் அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் 40 பேருக்கு மேல போகல. மாண்பு அம்மா அவர்கள் இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் அதிகமான மருத்துவ இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக 2005 நுழைவுத் தேர்வு எடுத்தாங்க. அதுக்கு பிறகும் நம்முடைய மாணவர்கள் மற்ற மாணவர்களோடு போட்டி போட்டு படிக்க முடியல. ஏன்னா அவருடைய குடும்ப சூழ்நிலை. இன்றைக்கு ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவன் பல்வேறு சுமை தாங்கி இருக்கின்றான். படிப்பிலே அவனுக்கு அதிகமான கவனம் செலுத்த முடியல. அப்படிப்பட்ட மாணவனுக்கு எங்களுடைய அரசு மருத்துவ இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக திட்டத்தை தீட்டி 7.5% உள்ஒதுக்கீட்டின் மூலமாக இந்த மெடிக்கல் சீட்டை நான் கொடுத்திருக்கிறோம். அது அந்த மருத்துவர்களுக்கு அந்த கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அதையும் நாங்களே கட்டியாச்சு. பல மாதிரி நீர் கிடைக்கும். அதான் இன்றைக்கு அம்மாவுடைய அரசு எடுக்கின்ற திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுகின்ற திட்டம், உயிரோட்டமுள்ள திட்டம். முதியோர்களுக்கு 5 லட்சம் பேருக்கு இன்றைக்கு முதியோர் உதவித்தொகை கிடைக்கும் என்று அறிவித்தேன். சுமார் 3 லட்சம் பேருக்கு வரை கொடுத்தாச்சு. இன்னும் 1.5 லட்சம் பேருக்கு கொடுக்க இருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு திட்டமும் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அம்மா மினி கிளினிக் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் 56 அம்மா மினி கிளினிக் கொடுத்திருக்கிறோம். 56 அம்மா மினி கிளினிக். அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் இருப்பார். நகர பகுதியில் காலையில 8லிருந்து 12 மணி, மாலை 4லிருந்து இரவு 8 மணி வரைக்கும் அங்கேயே மருத்துவர் இருப்பார். ஏதாவது தலைவலி காய்ச்சல் வந்தால் உடனே மருத்துவர் போய் மினி கிளினிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எந்த ஆட்சியில் இருக்குது? ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதியிலே அம்மா கிளினிக் அமைக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கி அந்த பணி துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாமக்கல் மாவட்டத்தில் 56 இடங்களிலே அம்மா கிளினிக் செயல்படும். ஆக ஒரு அரசாங்கம் நல்ல கல்வி கொடுக்குது, குடிநீர் வசதி கொடுக்கிறது, சாலை வசதி கொடுக்கிறோம், சுகாதார வசதி கொடுக்கிறோம். ஆக ஒரு நாட்டு மக்களுக்கு என்ன தேவை? குடியிருக்க வீடுகள் கட்டி கொடுக்கிறோம். 1540 வீடுகள், நடுத்தர வீடுகள் 150 கோடியில நம்முடைய நாமக்கல் நகரத்தில் கட்டி கொடுத்துருக்கோம். குடியிருக்க வீடுகளை கட்டி கொடுக்கிறோம். கல்வியிலே புரட்சி, மறுமலர்ச்சி. இன்றைக்கு இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்தில் அதிகமான பேர் உயர்கல்வி படிக்கிறாங்க. புதிய கல்லூரியை துவக்கிய காரணத்தினால இன்றைக்கு 2011 மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 100க்கு 32 பேர் உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 100க்கு 49 பேர் உயர்கல்வி படிக்கிறாங்க. இந்திய நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு.
இன்றைக்கு பல்வேறு துறைகள் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு வேளாண் துறையில உணவு தானிய உற்பத்தி தேசிய அளவில் முதன்மை பெற்று கிஸ் கர்மான் விருது தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மின்சாரத்துறையில இன்றைக்கு உபரி மின்சாரத்தை தயார் பண்ணி நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் சிறப்பான முறையிலே செயல்பட்டதன் விளைவாக, திறமையாக செயல்பட்டதன் விளைவாக இன்றைக்கு கடுமையான மின்வெட்டிலிருந்து தமிழ்நாடு மின்மிகை மாநிலமாக மாறி உபரி மின்சாரத்தை இன்றைக்கு நாம தயாரிச்சுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சாதனை இல்லையா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எப்ப கரண்ட் வரும் எப்ப கரண்ட் போகணும்னு தெரியாது. கடுமையா பாதிக்கப்பட்டோம். விசைத்தறி தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டாங்க, ஸ்பின்னிங் மில் பாதிக்கப்பட்டது, தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டது. இப்படி தடை வந்து மின் தடை இருந்த காரணத்தினால எல்லா தொழிலும் பக்கத்து மாநிலத்துக்கு போயிட்டு இன்றைக்கு மின்மிகை மாநிலமாக இன்றைக்கு உருவாக்கிய காரணத்தால புதிய புதிய தொழில் தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்குது. 2019 உலக முதலீட்டாளர் மாநாட்டில் சென்னையில் நடத்தணும். 3,05,000 கோடி தொழில் முதலீடு செய்ய தொழிலதிபர்கள் முன் வந்தாங்க. 304 தொழில் தொடங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. இது சரித்திர சாதனை. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகிறோம். படித்த இளைஞர்களுக்கு 5,50,000 பேர் இந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது வேலைவாய்ப்பு கிடைக்கும். மறைமுகமாக 5 லட்சம் பேர் கிடைக்கும். கொரோனா காலம் இன்றைக்கு 2003வது மாசத்திலிருந்து கொரோனா தொற்று ஏற்பட்டது தமிழகத்தில். அந்த சோதனையான நேரத்தில் கூட இன்றைக்கு தமிழகத்தில் புதிய தொழில் துவங்குவதற்காக 74 பேர் வந்திருக்கிறாங்க. 60,000 கோடி தமிழகத்தில் தொழில் துவங்க முன் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே ஒரு சோதனையான நேரம், கொரோனா வைரஸ் தொற்று இருக்கிற இந்த நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் தொழில் துவங்க உகந்த மாநிலம் என்று தேர்ந்தெடுத்து இங்கே வந்து தொழில் துவங்குறாங்க. இதனால் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரோம். ஆக வேளாண்மை சிறக்கிறது, தொழில் சிறக்கிறது, மின்சாரம் தடையில்லா கிடைக்குது, நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்குது, நல்ல சாலை வசதி கொடுக்கிறோம். இன்னும் என்ன வேணும் மக்களுக்கு? குடிநீரை, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுக்கிறோம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன அடிப்படை தேவை அனைத்தையும் எங்களுடைய அரசு குறுகிய காலத்திலே செய்து காட்டிய அரசு மாண்பு அம்மாவுடைய அரசு என்பதை நேரத்தை நினைவுகூர கடமைப்பட்டுகின்றேன். அதை வேண்டுமென்றே திட்டமிட்ட அரசு மீது அவதூறு செய்தி சொல்வது, அதை இன்றைக்கு தவறான விமர்சனம் செய்வது, இன்றைக்கு ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அது திமுக அரசாங்கம் தான், வேற எந்த அரசாங்கம் இல்லை. எங்களை பத்தி ஊழல் ஊழல் சொல்லிட்டு இருக்கார். இன்னைக்கு கவர்னர் பார்த்து ஒரு பொய்யான அறிக்கை தயார் பண்ணி கவர்னர் கொடுத்தார். அதுல என்ன தெரியுங்களா? டெண்டரே வைக்கல, டெண்டரே வைக்கல. 1.5 வருஷத்துக்கு முந்தைய டெண்டரு கேன்சல் ஆகி அதை போய் ஊழல் செஞ்சாலும் கொடுத்திருக்காரு. எப்படிப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் பாருங்க. அந்த கட்சி உருப்படியாகுமா? அந்த கட்சி விளங்குமா?
அது கூட தெரியாத தமிழ்நாட்டில் இருக்கிறார் ஒரு கட்சி தலைவர்னா அவர்கிட்ட போய் நாட்டை ஒப்படைச்சிங்களா? நாடு உருப்படியாகுமா? நாடு வளருமா? இப்படித்தான் எங்க மீது பழி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிறப்பான சாலை திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் வரைக்கும் சாலையில் பழுது இருக்குதா? சிறப்பான சாலையில் நாங்கள் கொடுக்கிறோம். அதுல ஊழலும் வேற வழியே கிடையாது. பூத கண்ணாடி வச்சு தேடி தேடி பார்க்கிறார். இந்த ஆட்சி மீது குறை சொல்வதற்கு ஒன்னும் கிடைக்கல. நிர்வாக திறமைமிக்க அரசு எங்களுடைய அரசு. இரவுகள் பாராமல் உழைக்கின்றேன். முன்னால கொரோனா காலத்துல வெளியில போக முடிஞ்சுதா? 32 மாவட்டத்துக்கு நான் நேரடியா போனேன். அந்த மாவட்ட மக்களை சந்தித்து அங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டிருந்து அதை நிவர்த்தி செஞ்சோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மாவட்ட ஆட்சியோடு ஆலோசனை கூட்டம் நடத்தி அங்க மக்கள் நல்வாழ்வுத்துறை சுகாதாரத்துறையோட இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்தோம். மாவட்ட நிர்வாகமும் சுகாதாரத்துறையும் இணைந்து சிறப்பான முறையிலே பணியாற்றிய காரணத்தினால் இந்தியாவிலே கொரோனா வைரஸ் தொற்று இன்றைக்கு தமிழகத்திலே குறைந்திருக்கிறது. 6 மாதத்துக்கு முன்பு ஸ்டாலின் பேசினார், தமிழ்நாட்டில் கொரோனா வைரஸ் தொற்றை எடப்பாடி பழனிசாமி கவனிக்கல, அவர் செயல்படுத்த முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். அப்ப என்ன பார்த்தாரு? கேரளாவை பாருங்க, டெல்லி பாருங்க, அங்க குறைஞ்சிருக்குன்னு சொன்னார். இப்ப போய் பாருங்களேன், கேரளா பாரு, டெல்லி பாரு, சொல்ல மாட்டார். ஏன்னா அங்கு 8,000 10,000 பேருக்கு வந்துடுது. ஒரு நாளைக்கு 8,000 10,000 பேருக்கு வருது. டெல்லியில 4,000 5,000 பேருக்கு வருது. மக்கள் தொகை குறைவு. நம்முடைய தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்காங்க மக்கள். கேரளாவில் 4.25 கோடி பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 4.25 கோடி இருக்கின்ற அந்த மக்களுக்கு 8,000 பேர் பாதிக்கிறாங்க. டெல்லியில அதை விட குறைவு, அங்க 4,000 5,000 பேர் பாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா பகுதியிலையும் காய்ச்சல் முகாம் நடத்தணும். அந்த காய்ச்சல் முகாமில் மக்களை ஈடுபடுத்தணும். பரிசோதனை செஞ்சோம், காய்ச்சல் இருக்கிற கண்டுபிடிச்சோம், மருத்துவமனையில் சேர்த்தணும், ட்ரீட்மெண்ட் பண்ணோம், குணமடைந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால கொரோனா வைரஸ் தொற்று குறைஞ்சிருக்குது. RT-PCR test எந்த மாநிலத்தில் இல்லை, அதிகமாக செலவாகும். RT-PCR டெஸ்ட்னா சாதாரணது இல்லை, அவ்வளவு செலவாகும். இருந்தாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டு மக்கள் தான் முக்கியம், உயிர் தான் முக்கியம். ஒரு உயிர் கூட இழக்கக்கூடாது என்பதற்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு நாளைக்கு 70,000 RT-PCR test எடுத்துட்டு இருக்கிறோம். இப்படி RT-PCR test இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு கொரோனா வைரஸை படிப்படியாக குறைக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்புகின்ற காட்சி பார்க்கிறோம். கடந்த மாதம் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி நடத்தினார். இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் கொரோனா வைரஸ் பரவலை எப்படி முதலமைச்சர் தடுக்கிறார், அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறார் என்று ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு சார்பாக அவர் பேசுகின்ற பொழுது சொன்னார், தமிழ்நாட்டில் RT-PCR test பிரமாதமாக எடுக்கிறாங்க, அதனால கொரோனா வைரஸ் குறைஞ்சிருக்குது. அதுக்கு பாராட்டு தெரிவித்து மட்டுமல்ல, தமிழ்நாட்டை போல் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலம் பின்பற்ற வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்தார். அப்படி ஒரு திறமையான ஆட்சி நாங்கள் செய்து கொடுக்கிறோம். ஆகவே இன்றைக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்ட அந்த காலகட்டத்தில் கூட மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் பேருக்கு விலையில்லா உணவு கொடுத்தோம். 3 நேரம் உணவு கொடுத்தோம். யாராவது கொடுத்தாங்களா? மற்ற மாநிலத்தில் கொடுத்தாங்களா? ஒரு நாளைக்கு 7 லட்சம் பேர் கொடுத்தோம். அதை பற்றிய கவலை இல்லை. மக்கள் வயிறார உண்ண வேணும், பசிப்பணியில் இருக்கக்கூடாது என்று எங்களுடைய அரசு திட்டமிட்டு செயல்பட்டு பசி இல்லாம நாங்கள் அந்த கொரோனா காலத்திலே மக்களை பார்த்துக்கிட்டோம். அது மட்டுமல்ல, அந்த கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்ட காலத்தில் 8 மாத காலமாக ரேஷன் கடையில, நியாய விலை கடையில விலையில்லா அரிசி கொடுத்தோம், விலையில்லா பருப்பு கொடுத்தோம், விலையில்லா சர்க்கரை கொடுத்தோம், விலையில்லா எண்ணெய் கொடுத்தோம். எந்த மாநிலத்தில் கொடுத்தாங்க? கிடையாது, தமிழ்நாட்டில் தான் கொடுத்தோம். இங்க மட்டுமல்ல, வெளி மாநில தொழிலாளருக்கும் நாம் அவர்களுக்கு விலையில்லாம கொடுத்தோம். அரிசி கொடுத்தோம், எண்ணெய் கொடுத்தோம், பருப்பு கொடுத்தோம், 40 கிலோ கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். ஆக இவ்வளவும் மக்களுக்காக செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஸ்டாலினுக்கு தெரியறது இல்ல. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், நாட்டு மக்களை பத்தி தெரிஞ்சா பரவாயில்ல, நாட்டு நடப்பு தெரிஞ்சா பரவாயில்ல, அரசாங்கம் என்ன திட்டம் இருக்குன்னா அதையாவது பார்த்து தெரிஞ்சுக்கப்பா. ஆக அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, கிராமத்துல இருந்தானே வந்தாரு, எப்படியாவது இந்த கட்சி உடைச்சிடலாம், ஆட்சி கவிழ்த்துலான்னு திட்டம் போட்டாரு. ஒன்னும் நடக்கல. அதனால இப்ப பொய் மூட்டையில் அவுத்து விட்டுட்டு இருக்காரு. அவருக்கு பேசுறது அத்தனையும் பொய், உண்மையே வராது. பொய் பேசுறதற்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கலாம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2021 வருகின்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி தொடர வாக்களிப்பு.
தை வர இருக்கின்றது. அதனால அனைவருக்கும் இனிய தை பொங்கல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி, அதோட எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கின்ற 2 கோடி 6 லட்சம் அரிசி குடும்ப அட்டைதாரர் அனைவருக்கும் 2500 ரூபாய் எங்களுடைய அரசு வழங்கும். 4ஆம் தேதியிலிருந்து கொடுப்போம். அழகா வாங்கி பொங்கல் தொகுப்பு வாங்கி சிறப்பா பண்டிகை கொண்டாடுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.